ஈழத்தின் இறுதி கரை இறுதி போராட்டத்தை கொண்டு அரசியல் நடத்துகிற பிச்சை எடுக்கிற பிரச்சனை அல்ல. வள்ளுவம் படிக்கலையா? அவ்வை படிக்கலையா? வள்ளுவம் படிச்சான், அவ்வை படிச்சான். உன் அப்பன் படிச்சானா? உன் பாட்டன் படிச்சானா? உன் முப்பாட்டம் படிச்சானா? உன் கூட்டம் படிச்சானா? எந்த மன்னனாவது பள்ளிக்கூடம் கட்டினானா? ஒரு ஆளை சொல்லுங்க. நம்ம சொல்ல ராஜராஜ சோழன் பெருமையா பேசுவான், சோழ பரம்பரைமா. முதன் முதலிலே பார்ப்பன பண்பாட்டு படையெடுப்பிற்கு பலியான முதல் அரசன் ராஜராஜ சோழன் தான். தஞ்சாவூர்ல பெரிய கோயிலை கட்டிவிட்டா நாட்டுல புரட்சி வந்துருமா? ராஜராஜ சோழன் பள்ளிக்கூடம் கட்டினானா? பார்ப்பன அடிவரடியாக, பார்ப்பன கைக்கூலியாக, பார்ப்பன காலை நக்கக்கூடியவனாக ஆட்சி அரசாட்சி நடத்தினான். மாடு மேய்ப்பதையே நான் அரசு தொழிலாக உருவாக்குவேன். யாரு மாடு மேய்க்கிறது? இதுதான் ஐயா பார்ப்பன புத்திக்கு அடிமையாகி இருக்கிறவர்கள். சேக்குவாரா மருத்துவ படிப்பு படித்தார். படித்துவிட்டு தொழு நோயாளிகளுக்கு மருத்துவம் செய்து கொண்டிருந்தார். அவரிடத்துல போய் நான் தான் ஏன் தொழு நோயாளிகளுக்கு மருத்துவம் என்ற ஒரு புரட்சியாளனை நீ மாறுன்னு சேக்குவாராவை அழைத்து கொண்டு வந்து நான் பிடல் காசு இடத்துல சேர்த்து விட்டேன். அதெல்லாம் சொல்லுவார். கியூபா புரட்சி நடத்தி வெற்றி பெற்ற பிறகு ஒரு மந்திரி பதவி கொடுத்தார். நான் தான் சொன்னேன் மந்திரி பதவி ராஜினாமா பண்றான்னு சொல்லிட்டு பிடல் நண்பர்கள் சேக்குவாராவை அழைத்துக் கொண்டு நான் பொலிவாவுக்கு போனேன். காட்டி கொடுத்த உடனே சேக்குவாராவை சுட்டு விட்டார். என்னை காட்டி கொடுக்க பார்த்துச்சு. நான் சொன்ன உன்னை காதலிக்கிறேன்னு சொன்னேன், என்ன அது காப்பாத்தி விட்டுட்டு. மாப்போசிக்கு மேலவை உறுப்பினருங்கிற பிச்சையை போட்டது திராவிடர் இயக்கம். ஆதித்தனாருக்கு சபாநாயகருங்கிற பொறுப்பை கொடுத்தது திராவிடர் இயக்கம். தனிப்பட்ட முறையில் நாங்கள் யாரையும் விரோதியாகவோ எதிரியாகவோ கருதி பேசக்கூடியவர்கள் அல்ல. ஆனா நடைமுறையில யோசிச்சு பாத்தீங்கன்னா நண்பர்களே, பெரியார் உழைப்பால் எப்படி பயன்பெற்றிருக்கிறோம். இங்க சொன்னாங்க பாருங்க, இன்னைக்கு நம்ம பையன் படிச்சிருக்கான் B A M A B S C M S C M Phil P H D doctor engineer I A S I P S I F S நம்ம படிச்சிருக்கோம். இப்ப இந்த கல்வி இருக்கு பாருங்க, இந்த கல்வியை தமிழ்நாடு அரசு சொல்லலே. கல்வியிலே தமிழ்நாடு பெற்றிருக்க உச்சத்தை சொல்லுவது தமிழ்நாட்டின் முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அல்ல. கல்வியில் தமிழ்நாடு பெற்றிருக்க உச்சத்தை சொல்லுவது தமிழ்நாட்டு மக்கள் அல்ல. தமிழ்நாட்டு கல்வியை பற்றி மோடி தலைமையில் இருக்கிற ஒன்றிய அரசினுடைய கல்வித்துறை தருகிற சான்று. மோடி அரசு தலைமையில் இருக்கிற கல்வித்துறை என்ன தெரியுமா சொல்றான்? இந்தியா முழுவதும் உயர்கல்வியில் பெற்றிருக்கக்கூடிய சதவிகிதங்கள் உத்தரப்பிரதேசம் பதினாறு புள்ளி நாலு விழுக்காடு, பீகார் பதினாறு விழுக்காடு, ராஜஸ்தான் பதினெட்டு விழுக்காடு, மத்திய பிரதேசம் பதினேழு புள்ளி ஏழு விழுக்காடு. இந்தியா முழுவதும் ஒட்டுமொத்தமாக உயர்கல்வி என்பது இருபத்தி ரெண்டு விழுக்காடு. ஆனா தமிழ்நாடு மட்டும் உயர்கல்வியிலே ஐம்பத்தி நான்கு சதவிகிதத்தை பெற்றிருக்கிற ஒரே மாநிலம் தமிழ்நாட்டை தவிர வேற எந்த மாநிலமும் கிடையாது. இன்னைக்கு இங்க பல பேர் சொன்னாங்கிறத கூட சுரேஷ் சொன்னார், வள்ளுவம் படிக்கலையா, அவ்வை படிக்கலையா? வள்ளுவம் படிச்சான், அவ்வை படிச்சான். உன் அப்பன் படிச்சானா? உன் பாட்டன் படிச்சானா? உன் முப்பாட்டம் படிச்சானா? உன் கூட்டம் படிச்சானா? இது ஈழத்தின் இறுதி கரை இறுதி போராட்டத்தை கொண்டு அரசியல் நடத்துகிற பிச்சை எடுக்கிற பிரச்சனை அல்ல. நாங்க உன்ன போல எத்தனையோ அப்பனெல்லாம் பார்த்திருக்கோம். நடைமுறை வச்சு பார்க்கணும். இந்த நாட்டை ஆண்ட எந்த தலைவன் இந்த மக்களை படிக்க சொன்னான்? இந்த நாட்டை ஆண்ட எந்த அரசன் படிக்க சொன்னான்? இந்த நாட்டை வெள்ளைக்காரன் நூத்தி நாற்பத்தி ஏழு வருஷம் ஆண்டான். வெள்ளைக்காரன் வந்த பிறகுதான் ஏன் கல்வி. நம்ம ஒருத்தனுக்கு நன்றி சொல்லணும்னா வெள்ளைக்காரனுக்கு தான் காலத்திற்கு நன்றி சொல்லணும். அவன் தான் நம்மளை பள்ளிக்கூடத்துல படுறான்னா. இந்த நாட்டை ஆண்ட மண்ணு எவன் படிக்க சொன்னா? பல மண்ணு ஆண்டான். டெல்லி சுல்தானியர்கள் முன்னூத்தி ஐம்பது வருஷம் ஆண்டிருக்கான். மராத்திய மன்னர்கள் நூத்தி எழுபத்தி ஒன்பது வருஷம் ஆண்டிருக்கான். நாயக்க மன்னர்கள் இருநூத்தி ஐம்பது வருஷம் ஆண்டிருக்கான். ஆற்காடு நவாப்புங்கிறவே இந்த சென்னை உட்பட்ட பகுதிகளிலே நூத்தி பத்து வருஷம் ஆண்டிருக்கான். இவர்களுக்கு முன்னாடி ராஜராஜ சோழ, ராஜேந்திர சோழ, சேர மண்ணு, பாண்டிய மண்ணு, பல்லவ மண்ணு பல பேர் ஆண்டான். எந்த மன்னனாவது பள்ளிக்கூடம் கட்டினானா? ஒரு ஆளை சொல்லுங்க. நம்ம சொல்ல ராஜராஜ சோழ பெருமையா பேசுவான், சோழ பரம்பரைமா. முதன் முதலிலே பார்ப்பன பண்பாட்டு படையெடுப்பிற்கு பலியான முதல் அரசன் ராஜராஜ சோழன் தான். முதல்ல பாப்பானுக்கு அடிமையானவன் அவன் தான். ஏன் ராஜராஜ சோழன் என்ன பண்ண, தஞ்சாவூர்ல பெரிய கோயிலை கட்டிவிட்டா நாட்டுல புரட்சி வந்துருமா, மாற்றம் வந்துருமா? ராஜராஜ சோழன் பள்ளிக்கூடம் கட்டினானா? பார்ப்பன அடிவரடியாக, பார்ப்பன கைக்கூலியாக, பார்ப்பன காலை நக்கக்கூடியவனாக ஆட்சி அரசாட்சி நடத்தினான். இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க. ராஜராஜ உயிரோடு இருக்கும் போது அவன் பையன் ராஜேந்திர சோழனுக்கு முடிச்சு விட்டான். ராஜேந்திர சோழன் படையெடுத்து போனான். படையெடுத்து போய் அங்கிருந்த பாப்பானெல்லாம் அழைச்சிட்டு வந்து கங்கை நதிக்கரையில் இருந்த பாப்பானை கொண்டு வந்து காவேரி நதிக்கரையிலே அக்ரஹாரத்தை வச்சான். இன்னைக்கு தமிழ்நாட்டில் அக்ரஹாரம் எங்க தெரியுமா இருக்கும்? காவேரி படுகையில தான் இருக்கும். வச்சது மட்டும் இல்ல, அந்த பார்ப்பனர்களுக்கு ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி நாற்பது கிராமத்தை தானமா எழுதி கொடுத்தோம். ஒரு கிராமம் ரெண்டு கிராமம் இல்லை, அஞ்சு பத்து கிராமம் இல்லை, நூறு இருநூறு இல்லை, ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி நாற்பது கிராமம். நான் ஊரு பேரே சொல்றேன். ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி நாற்பது கிராமமும் அமெரிக்கா, ஜப்பான், சைனாவில் இல்லை. ஊரை தெரிஞ்சுக்கணுமா? சதுர்வேதி மங்கலம். மங்களம் மங்களம்னு எந்தெந்த ஊரு பேரெல்லாம் முடியுதோ அத்தனை ஊரு நான் மண்ணை பாப்பானுக்கு எழுதி கொடுத்தது. நீடாமங்கலம், அத்தோரமங்கலம், சேந்தமங்கலம், குளமங்கலம், ஆர்எஸ் மங்கலம், தலையமங்கலம், கொத்தமங்கலம், கீரமங்கலம், இப்படிதான் எழுதி கொடுத்தான். ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி நாற்பது கிராமம். ஒரு முறை மண்ணை தஞ்சாவூர்ல புறப்பட்டு கும்பகோணத்தை நோக்கி நடைபயணம் போறான். போய்கிட்டே இருக்கான். இரவாயிடுது. பாபநாசங்கிற ஊர்ல தங்கியாடுறான். காலையில எழுந்திருச்சு சாப்பிட்டு தாம்பூலம் தரித்து கொண்டு வெத்தலை பாக்கு போட்டுக்கிட்டு நம்ம மண்ணை நடைப்பயணத்தை மேற்கொள்றான். நடைப்பயணத்தை மேற்கொள்ளும் போது தஞ்சை மாவட்டத்திலே சாப்பிட்ட பிறகு வெத்தலை பாக்கு போடுறது என்பது பழக்கம், வழமை. நடைப்பயணத்தை மேற்கொள்றான். அப்ப எழுத்தாப்புல ஒரு ஐயர் வர்றார். நம்ம மண்ணையை பார்த்து கோபமா முறைச்சிட்டு அப்புறம் ஓரமா ஒதுங்கி போனார். உடனே மன்னன் கேட்டான், ஏன் சாமி என்னை பார்த்து கோபமா முறைச்சிட்டு போறீன்னா? ஐயர் சொன்னார், இன்னைக்கு என்ன நாள் தெரியுமா? நீ ஏகாதசி. ஏகாதசி இன்னைக்கு விரதம் இருக்க வேண்டிய நீ விரதம் இல்லாம சாப்பிட்டு தாம்பூலம் தரித்து கொண்டு எனக்கு நேரம் வரேன்னா உனக்கு எவ்வளவு திமிரு இருக்கும், உனக்கு எவ்வளவு ஆணவம் இருக்கும். கேட்கிறவன் யார் தெரியுமா? பண்டார பரதேசி பையன். யாரை பார்த்து கேட்கிறான்? மன்னனை பார்த்து. மன்னன் கேட்டான், சாமி இதுக்கு பரிகாரமே இல்லையான்னா. உடனே மன்னன் சொன்னா, அது பாப்பான் சொன்னா பரிகாரம் இருக்கு. என்ன பரிகாரம்னா, நூத்தி எட்டு பிராமணர்களுக்கு நூத்தி எட்டு வீடும், நூத்தி எட்டு ஏக்கர் நிலமும், நூத்தி எட்டு பசுமாடும் கொடுத்து அந்த ஊருக்கு உத்தமதான புரம் அப்படின்னு பேர் வச்சு கொடுத்தா தோசை நீங்கும்டான்னா. முட்டா போய் மண்ணை அப்படி ஒரு ஊரே உருவாக்கணும். அந்த ஊர்ல தான் தமிழ் தாத்தா ஊவே சாமிநாதையர் அங்கதான் பிறந்தாருங்கிறான். ஊரே எழுதி கொடுத்தான். வேற என்ன பண்ணா? இப்ப நீ கேட்கலாம், ராஜராஜ சோழ பெரிய ஊர் கட்டலையா? கட்டினா. எங்க கட்டினா? ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டத்திலே நாகப்பட்டினம் ஒரு ஊர்ல ஒரு பள்ளிக்கூடம் கட்டினான். அந்த பள்ளிக்கூடத்துக்கு பேரு சமஸ்கிருத கடிகை. அந்த பள்ளிக்கூடத்துல மொத்தம் படிச்சவன் இருநூத்தி ஐம்பத்தி ஏழு பேரு. ஏழு பேர் ஆசிரியர், இருநூத்தி ஐம்பது பேர் மாணவர், இருநூத்தி ஐம்பத்தி ஏழு பேர் பார்ப்பான். காவிரி பாக்கம் ஒரு ஊரு, நானூத்தி இருபது பேர் படிச்சான், நானூத்தி இருபது பேர் பார்ப்பான். திருப்புவனம்னு ஒரு ஊரு, முன்னூத்தி எழுபது பேர் படிச்சான், முன்னூத்தி எழுபது பேர் பார்ப்பான். நம்மால் ஒருத்தன் கூட படிக்கல.
ஆயிரத்தி அறுநூத்தி பத்தில் மதுரையில பத்தாயிரம் பேர் படிக்கிறான். பத்தாயிரம் பேர் பார்ப்பான், ஒரு ஆள் கூட நம்மால் இல்ல. நெபுலிங்கிற பாதிரியார் கடிதம் மூலமா பதிவு பண்றார். அதனாலயே நம்ம பாட்டேன் முப்பாட்டேன் கொள்ளு பாட்டேன் பூட்டம் படிக்கல. இன்னைக்கு இவங்க புதுசா வந்திருக்கா, என்ன தெரியுமா? படிப்பா முக்கியம், மாடு மேய்ப்போம். மாடு மேய்ப்பதையே நான் அரசு தொழிலாக உருவாக்குவேன். யாரு மாடு மேய்க்கிறது? இதுதான் ஐயா பார்ப்பன புத்திக்கு அடிமையாகி இருக்கிறவர்கள். நீங்க பாப்பா பல ரூபத்தில் வருவான். பார்ப்பன அமைப்பு B J P, R S S, Vishwa Hindu Parishad, Bajrang Dal, Shiv Sena, Janakalyan, Janajagaran, Hindu Munnani, Hindu Makkal Katchi, Sandhu Munnani, Pondu Munnani, இப்படி பல பேர் இருக்கும். இந்த அமைப்பில் சேர்ந்ததுதான் இன்றைக்கு தமிழ் தேசியம் என்ற ஒரு அமைப்பாகவும் இணைந்திருக்கிறார்கள். இப்ப ஒன்னா சேர்ந்துகிட்டு இப்ப என்ன சொல்ல, கையை தூக்கி விட்டா உயர்த்தி விட்டா போதுமா? இளைஞர்களை கண்ணு சொல்ல போனா நண்பர்களே, காயடிக்கப்பட்டவர்களாக இளைஞர்களுக்கு மொழி, இனம், பண்பாடு, உரிமைகளை பற்றி கவலை கொள்ளாமல் உணர்ச்சி வசப்படுத்தப்பட்டு அவர்களை அடிமைப்படுத்திக் கொள்ளக்கூடியவர்களாக இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியலின் பிற்போக்காளர்களை நாம் பார்க்கிறோம். நான் யார் பேரையும் சொல்ல விரும்பல, ஏன் தெரியுமா? சொல்லக்கூடிய அளவுக்கு அவருக்கு தகுதி கிடையாது. ஆனா அவங்க எப்படி தெரியுமா பேசுவார்? எல்லாம் எனக்கு தெரியும், எல்லாரும் டாக்டர் படித்து விட்டால் நர்ஸ் வேலை பார்க்கிறது யாரு? எல்லாரும் நர்ஸ் படித்து விட்டால் கம்பவுண்டர் வேலை பார்க்கிறது யாரு? எல்லாரும் கம்பவுண்டர் வேலை படித்து விட்டால் கூட்டு வேலை பார்க்கிறது யாரு? இப்படி கேட்கிறாருனால அதுக்கு நோக்கம் என்ன? ஆர் எஸ் எஸ் இவங்களை இயக்குது, அதற்கு அடிமையாயிட்டாங்க. இப்ப ஒன்னா ஒன்ன கேட்கிறோம், என்ன தெரியுமா கேட்கிறாங்க? திராவிடம், திராவிடங்கிற சொல்லே தமிழ் அகராதியில இல்ல, திராவிடங்கிற சொல்லே தமிழ் இலக்கியங்களில இல்ல, சங்க இலக்கியத்தில் உண்டா? ஒருத்தர் கேட்கிறார், திராவிடங்கிற சொல் சங்க இலக்கியத்தில் உண்டா? சங்கங்கிற சொல்ல சங்க இலக்கியத்தில் கிடையாது. சங்கங்கிற சொல்ல சங்க இலக்கியத்தில் கிடையாது. சங்கங்கிற சொல்லு மட்டும் இல்லையா, திருக்குறள்ல தமிழ்ங்கிற எழுத்து கிடையாது. தமிழ்ங்கிற சொல்ல திருக்குறள் உண்டா? கிடையாது. அதனால திருக்குறள் தமிழ் இல்லைன்னு சொல்ல முடியுமா? இந்த பைத்தியக்காரங்க இப்ப ஒன்னா சேர்ந்திருக்கா. இப்ப இவர் யார் என்ன சொல்லுவார் தெரியுமா? இளைஞர்களை கூட்டி வச்சுட்டு என்ன சொல்றாருன்னா, நான் யார் தெரியுமா? சேக்குவாராவுக்கே பாடம் நடத்தியவன். இவர் தான் சேக்குவாராவுக்கு பாடம் நடத்தினாராம். என்ன பண்ணா, சேக்குவாரா மருத்துவ படிப்பு படித்தார். படித்து விட்டு தொழு நோயாளிகளுக்கு மருத்துவம் செய்து கொண்டிருந்தார். அவரிடத்துல போய் நான் தான் ஏன் தொழு நோயாளிகளுக்கு மருத்துவம் என்ற ஒரு புரட்சியாளனை நீ மாறுன்னு சேக்குவாராவை அழைத்து கொண்டு வந்து நான் பிடல் காசு இடத்துல சேர்த்து விட்டேன். அதெல்லாம் சொல்லுவார்.
பிடல் காஸ்ட்ரோ கியூபா புரட்சி நடத்தி வெற்றி பெற்ற பிறகு ஒரு மந்திரி பதவி கொடுத்தார். நான் தான் சொன்னேன் மந்திரி பதவி ராஜினாமா பண்றான்னு சொல்லிட்டு பிடல் நண்பர்கள் சேக்குவாரவை அழைத்துக் கொண்டு நான் பொலிவாவுக்கு போனேன். பொலிவாவுக்கு போகும்போது ஆடு மேய்க்கிற ஒரு பெண் காட்டி கொடுத்துட்டு, காட்டி கொடுத்த உடனே சேக்குவாராவை சுட்டு விட்டாள். என்னை காட்டி கொடுக்க பார்த்துச்சு. நான் சொன்ன உன்னை காதலிக்கிறேன்னு சொன்னேன், என்ன அது காப்பாத்தி விட்டுட்டு. அங்கே இருந்து புறப்பட்டு நான் எங்க போனேன் தெரியுமா? அங்கே இருந்து புறப்பட்டு நான் அமெரிக்காவோட இரட்டை கோபுரத்தை எப்படி இடிப்பதுன்னு பின்லேடனுக்கு நான் தான் பாடம் நடத்தினேன். அதெல்லாம் இடிச்சு முடிச்ச பிறகு அங்கே இருந்து புறப்பட்டு நான் தென்னாப்பிரிக்காவுக்கு போய் நெல்சன் மண்டேலாவை கூப்பிட்டு நீ தாண்டா ஆட்சி அமைக்கணும்னு சொன்னேன். அதெல்லாம் முடிச்சுட்டு அங்கே இருந்து புறப்பட்டு நான் வவுனியாவில் போய் இறங்கினேன். வவுனியாவில் இறங்கிய போதுதான் ஒரு போட்டு, பெரிய போட்டு நின்னுச்சு, ஆம ஓடால் செய்யப்பட்ட போட்டு. அந்த போட்டில் அழைச்சிட்டு என்ன போனாங்க. நான் போய் இறங்கின உடனே எந்த ஆமை ஓட்டுல போகணுமோ அந்த ஆமை கறியையே எனக்கு சோறா பரிமாறினாங்க. நான் எல்லாம் சாப்பிட்டேன். இட்லியை உடைச்சா கறியா கொட்டுது. நான் கேட்கிறேன், விடுதலை புலிகள் என்ற அமைப்பு தமிழ்நாட்டுல எந்த ஊர்ல இருந்துச்சுன்னு உனக்கு தெரியுமா? நான் சவால் விட்டு கேட்கிறேன், தமிழ்நாட்டுல விடுதலை புலிகள் அமைப்பு எந்த இடத்துல இருந்துச்சுன்னு உனக்கு தெரியுமா? சொல்ல தெரியுமா? இந்த அமைப்புகள் இந்த மண்ணிற்கு வந்த போது உனக்கு முதல்ல முகவரி உண்டா? இந்த அமைப்பை பற்றி நீ பேசினது உண்டா? இந்த அமைப்புகளுக்கு உதவி செய்தது உண்டா? இந்த அமைப்புகளை ஆதரித்தது உண்டா? இந்த அமைப்புகளை பாதுகாத்தது உண்டா? எல்லா காரியமும் முடிஞ்ச பிறகு இதை வச்சு புடைப்பு நடத்தலாமான்னு நினைக்கிறார். இந்த அரசியல் வேடதாரிகளை மக்கள் முதலிலே புரிந்து கொள்ள வேண்டும். பெரியாரையும் திராவிடர் இயக்கத்தையும் கொச்சைப்படுத்துவதற்காக புறப்பட்டிருக்கிறார்கள். உங்களுடைய நோக்கம் என்ன? தமிழ் தேசியம் என்பதை சொல்லி திராவிட பேரினத்தினுடைய வரலாற்று சுவடுகளை இந்த மண்ணில் குழி தோண்டி புதைக்கணும். இதற்கு முன்னாடி தமிழ் தேசியம் பேசிய ஆளெல்லாம் நாங்க பார்த்திருக்கோம். பெரியார் காலத்தில் தமிழ் தேசியம் பேசினவர் தான் மறைமலையடிகள், தமிழ் தேசியம் பேசியவர் தான் மபொசி, தமிழ் தேசியம் பேசியவர் தான் ஆதித்தனார். கடைசியில இந்த மூணு பேருக்கும் நண்பர்களை பேரும் புகழும் பிச்சையாக கொடுத்தது திராவிடர் இயக்கம் என்பது நீங்கள் மறந்துடக்கூடாது. மாப்போசிக்கு மேலவை உறுப்பினருங்கிற பிச்சையை போட்டது திராவிடர் இயக்கம். ஆதித்தனாருக்கு சபாநாயகருங்கிற பொறுப்பை கொடுத்தது திராவிடர் இயக்கம். இன்னும் சொல்ல போன நண்பர்களே, மறைமலையடிகளுடைய எழுத்தை சென்னை பல்கலைக்கழகத்தில் தூக்கி எறிஞ்சான், அது மீண்டும் பாடத்திட்டத்தில் சேர்த்தது திராவிடர் இயக்கம். இவ்வளவு மாற்றங்களை இந்த இயக்கம் உருவாக்கியது. ஆனால் இன்றைக்கு இவர்கள் ஒரு வேடதாரிகளாக அடுத்த தலைமுறையினரை காயடிக்கப்பட்டவர்களாக உருவாக்குகிற வேலையை தொடங்கி இருக்கிற போது மக்கள் இவர்களை அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையிலோ இந்த இயக்கம் தொடங்கப்பட்டதுடைய நோக்கம் என்பது எல்லோரும் படிக்கணும், எல்லோரும் உத்தியோகத்துக்கு வரணும், எல்லோருக்கும் விகிதாச்சார தன்மையில் வாய்ப்பு கிடைக்கணும். அப்படி பெரியார் போராடியதனால் தான் கல்வி வாடை என்பது நமக்கு கிடைத்தது, நம்ம பெற்றோம். இங்க சொன்னாங்களே பெருந்தலைவர் காமராஜர், பெருந்தலைவர் காமராஜர் தமிழ்நாட்டிலே முதலமைச்சராக இருந்தது ஒன்பது ஆண்டு காலம். ஒன்பது ஆண்டு காலம் அவர் முதலமைச்சர். ஒன்பது ஆண்டு காலம் முதலமைச்சராக இருந்த பெருந்தலைவர் காமராஜர் தான் ராஜாஜி மூடிய ஆறாயிரத்தி இருநூறு பள்ளி அல்ல, பதினாலாயிரம் பள்ளிக்கூடங்களை நாடு முழுவதும் காமராஜர் திறந்தார். காமராஜர் போய் ஒரு பாப்பன் கேட்டான், பள்ளம் படிச்சுட்டான்னா பறையம் படிச்சுட்டான்னா எங்க தகுதி திறமை என்ன வருதுன்னா? அப்பதான் பெருந்தலைவர் காமராஜர் சொன்னார், நான் ஒரு பறையனை படிக்க வச்சு டாக்டர் ஆக்குனேன். நான் டாக்டர் ஆக்குனேன், பறையன் ஊசி போட்டு எத்தனை பேர் செத்தான். நான் ஒரு பல்லனை படிக்க வச்சு இன்ஜினியர் ஆக்குனேன். அவன் கட்டின பாலம் எத்தனை இடிஞ்சிச்சு கணக்கை காட்டு. ஓ வேலை ஓதுதல் ஓதுவித்தல், ஓ வேலை நீ பாடுறா, படிக்கிறோம் படிக்கட்டுன்னார். அந்த காமராஜர் தான் முதலமைச்சராக இருந்த போது ஒரு முதலமைச்சருக்கு அஞ்சு மருத்துவக் கல்லூரி சீட்டு யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். ஆனால் காமராஜர் இடத்துல வரப்பட்ட விண்ணப்பம் நானூறு விண்ணப்பம். நானூறு விண்ணப்பத்தை கொண்டாந்து வச்சா அஞ்சு பேருக்கு நீங்க யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். இந்த நானூறு விண்ணப்பத்துல அஞ்சு பேர் எடுத்து கொடுங்கன்னா பத்தே நிமிஷத்துல நானூறு விண்ணப்பத்தை புரட்டி காமராஜர் அஞ்சு விண்ணப்பத்தை எடுத்து கொடுத்து இந்த அஞ்சு பேருக்கு டாக்டர் சீட்டு கொடுறான்னார். அதிகாரி அதிர்ந்து போய் கேட்டான், பத்து நிமிஷத்துல எப்படி எடுத்தீங்கன்னா? காமராஜர் சொன்னார், நானூறு விண்ணப்பத்தை நான் புரட்டினேன். நானூறு நானூறு விண்ணப்பத்தை புரட்டுகிற போது தந்தை கையொப்பம் என்ற இடத்தில் எவனெல்லாம் கை நாட்டு வச்சிருந்தானோ அந்த கை நாட்டுக்கு பொருள் தான் டாக்டரா வரணும். கை நாட்டுக்கார பிள்ளை டாக்டராக்குன்னு ஊரியா இது? காமராஜர் முதலமைச்சர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் தந்தை பெரியார் ஒரு போராட்டம் அறிவிச்சார். என்ன போராட்டம் தெரியுமா? சாதியை பாதுகாக்கிற இந்திய அரசியல் சட்ட பிரிவுகள் கொளுத்தப்படும். ஐம்பத்தி ஏழுல பெரியார் போராட்டத்தை அறிவிச்சிட்டார். திமுக முதல் முதல்ல ஐம்பத்தி ஏழுல தான் தேர்தலை சந்திக்குது. முதல் தேர்தலில் திமுக பதினைந்து இடத்தில் வெற்றி பெறுது. சட்டமன்றத்துக்குள்ள எதிர்கட்சி வரிசையில் திமுக உட்கார்ந்திருக்கு. பெரியார் போராட்டத்தை அறிவிச்சிட்டார். பெரியார் போராட்டத்தை அறிவிச்சப்ப பார்த்தா சட்டத்துல பெரியார் இந்த சட்டத்தை கொளுத்துனா என்ன தண்டனை கொடுக்கிறதுன்னு சட்டத்துல இல்லை. என்ன பெரிய வேடிக்கைன்னா, சட்டத்தை எழுதினவங்களுக்கு பெரியார்னு ஒருத்தர் வருவார், இப்படி சட்டத்தையே கொளுத்துவார்னு தெரியாது. நீங்க கேட்கலாம், அம்பேத்கர் உருவாக்கின சட்டம் இல்லையா? உண்மைதான். சட்ட வரைவு குழுவுக்கு தான் தலைவர் அம்பேத்கர். அந்த குழுவுல இடம்பெற்றிருந்த யார் தெரியுமா? அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயர், டி டி கிருஷ்ணமாச்சாரி, கோபால்சாமி ஐயங்கார், முன்ஷிப்புங்கிற வடநாட்டு பார்ப்பான், முகமது சாதுல்லாங்கிற ஒரு இஸ்லாமியர். நான் சொன்ன இத்தனை பேர்ல நாலு பேரு பார்ப்பான்.
ஒரே ஒருவர் சிறுபான்மை மக்களுடைய பிரதிநிதியா முகமது சாதுல்லா. அம்பேத்கர் ஒருத்தர் தான். அதனால அம்பேத்கர் சொன்னார், நான் எண்ணிய எண்ணங்களை என்னால் இந்த சட்டத்தில் எழுத முடியவில்லை. ஒருவேளை இந்த சட்டத்தை கொளுத்தணுங்கிற நிலை வந்தால் நானே கொளுத்த வேண்டாம்னார். நானே கொளுத்து வேண்டார். அப்ப பெரியார் கொளுத்த போறேன்னு அறிவிச்சிட்டார். தமிழ்நாடு சட்டமன்றத்தை காமராஜர் கூட்டுறார். பெரியார் சொல்றார், நான் முதலமைச்சருக்கும் சொல்றேன், உங்களுக்கு அவகாசமும் தர்றேன், இந்திய அரசியல் சட்டத்தில் இருக்கிற இந்த பிரிவுகளை நாங்கள் நீக்குகிறோம் அப்படின்னு நீங்க சொன்னா நான் போராட்டத்தை நிறுத்திடுறேன், இல்லைன்னா போராட்டம் நடத்த போறேன், கொளுத்த போறேன். சரி, கொளுத்துனா என்ன தண்டனை கொடுக்கிறது? இல்ல. ஐயா சொல்றார், மீண்டும் அவகாசம் பதினஞ்சு நாள் தர்றேன், ஒரு சட்டத்தை உருவாக்கிக்க, அதுக்கப்புறம் கொளுத்துறேன். உலகத்திலேயே அரசாங்கத்திற்கு அவகாசம் கொடுத்து சட்டத்தை உருவாக்கிக்க சொல்லி போராட்டம் நடத்திய ஒரே தலைவர் பெரியார் ஒருவர் தான். ஒண்ணு அரசாங்கம் வேக வேகமா சட்டத்தை உருவாக்கினார். அமைச்சரவையை காமராஜர் கூட்டுறார். சட்டமன்றத்தில் எல்லாம் உட்கார்ந்திருக்கார். கம்யூனிஸ்ட் கட்சி சேர்ந்த கல்யாண சுந்தர் என்பவர் எழுந்து காமராஜரை பார்த்து கோபமா பேசுறார். உங்கள் ஆட்சியில் ஆங்கிலம் கோலோச்சுது, ஆங்கில அதிகாரம் செலுத்துது, எங்களால் ஏத்துக்க முடியாது எல்லாம் பேசுறார். இதுக்கெல்லாம் காமராஜர் பதில் சொல்றார். சொல்லிட்டு வந்த கல்யாண சுந்தர் என்ன சொல்றாருன்னா, காமராஜர் அவர்களே, பெரியார் சட்டத்தை கொளுத்த போகிறேன் என அறிவித்திருக்கிறார். ஒருவேளை சட்டத்தை பெரியார் கொளுத்துனா அவருக்கு அரசாங்கம் சாதாரணமா தண்டனை கொடுக்க கூடாது. யார் கல்யாண சுந்தரம் சொல்ற, சாதாரணமா கொடுக்க கூடாது. பெரியாரை அடைப்பதற்குன்னு தனியாக ஒரு பிரத்யேக கூண்டை நீங்க உருவாக்குங்க. இரும்பால் செய்யப்பட்ட கூண்டை உருவாக்கி முப்பது ஆண்டு காலம் பெரியார சிறையில பூட்டணும் அவர் பேசுறார். அடுத்து அண்ணா பேசணும். அண்ணாவுக்கு வாய்ப்பு. அண்ணா சொல்றார், முதலமைச்சர் அவர்களே, நீங்கள் பெரியாரை கைது செய்துவிடக் கூடாது. ஏன் தெரியுமா? பெரியார் வயதானவர் என்பதற்காக அல்ல. நீங்களெல்லாம் பெரியாரை தூரத்தில் இருந்து பார்த்தவர்கள், நான் பெரியாரை அருகிலிருந்து பார்த்தவன். நான் பெரியார் சிரிச்சும் பார்த்திருக்கேன், பெரியார் அழுதும் பார்த்திருக்கேன், சிரிச்சும் பார்த்திருக்கேன், அழுதும் பார்த்திருக்கேன். வயிறு குலுங்க குலுங்க பெரியார் சிரிச்சிருக்கார், பெரியார் கதறி கதறி அழுதிருக்கிறார். ஆனா பெரியார சிரிச்சு பார்த்தனா, பெரியாரை அழுது பார்த்தனா, பெரியார் பயந்து என் வாழ்க்கையில் பார்த்ததே கிடையாது. முப்பது ஆண்டு அல்ல, முன்னூறு ஆண்டு சிறை என்றாலும் பெரியார் முன்வைத்த காலை பின்வைக்க மாட்டார். முதலமைச்சர் அவர்களே, பெரியார் இடத்துல கலந்து பேசுங்கள், ஒரு முடிவுக்கு வாருங்கள். யார் சொல்றா? அண்ணா பேசுற. தானாடா விட்டாலும் தடு தசையாடும். எனவே அப்படிப்பட்ட நிலையில் தான் காமராஜர் ஆட்சி காலம் கல்வி, தொழில்துறை, அணைக்கட்டுகள் பல புரட்சி உருவாக்கினார். பெரியார் காமராஜரை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என மக்களுக்கு பிரகடனப்படுத்தினார். காமராஜருக்கு பிறகு அண்ணா முதலமைச்சர். முதலமைச்சராக வந்த அண்ணா ரெண்டு வருஷம் கூட முதலமைச்சர் இல்லை, ஒரு வருஷம் பதினோரு மாதம் தான் முதலமைச்சர். பெரியார் எண்ணங்களை எல்லாம் சாதனையை செய்தார். இப்படி பல பேர் சாதனைகள் படைத்தார். கலைஞர் முதலமைச்சராக வந்து சரித்திரத்தை படைத்தார். இன்னைக்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் முதலமைச்சரா வந்திருக்கார். இன்னைக்கு என்ன பெரிய சிறப்பு அப்படின்னா, இந்திய அரசியலை தமிழ்நாட்டில் அறிவாலயத்தில் அமர்ந்து கொண்டு இயக்கக்கூடியவராக தமிழ்நாட்டின் முதலமைச்சர் இன்றைக்கு நமக்கு கிடைத்திருக்கிறார். அண்ணாவை விட, கலைஞரை விட வேகமான வீச்சு, பாய்ச்சி பாய்ச்சல் தன்மை இன்னைக்கு இருக்கு.
சுபாஷ் சந்திர போஸ் தான் இந்தியாவினுடைய முதல் பிரதமர் என்று ஒரு பைத்தியம் நேஷனல் மீடியாவில் உளருது. அதே கங்கனா ராணத்தை வந்து அமேசானில் ஆர்டர் பண்ணால் கஸ்தூரியா கிடைக்கும், அவ்வளோதானே தவிர ஒரு அடிப்படை அறிவு இல்லாமல் உளரக்கூடியவர்கள் தான் எல்லாருமே. இந்த இப்போ வந்து இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது சட்டவிரோதமானது, இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது வன்முறையால் நடந்தது, இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது வம்பு செய்து வாங்கினார்கள் என்று சொன்னால் அது கண்டிக்கப்பட வேண்டியது. கருத்து வேறுபாடு இருக்கிறதா என்றால் இந்தியாவில் வாழ